அண்மையில நடந்த ஒரு மகாமிசி அவர்கள் இந்த செய்தியை சொல்கிறார்கள். ஒரு நல்ல ஒரு செய்தி என்பதனால் அதை பதிய வைக்கிறேன். அதாவது ஒரு அமெரிக்காவில் நடந்த அண்மையில் நடந்த ஒரு சம்பவம் என்னன்னு சொன்னால், ஒரு ஒரு பள்ளிவாயல் ஒரு பள்ளிவாயல் ஹாலிதர் ரூமி என்று சொல்லக்கூடிய ஒரு மார்க்க அறிஞர் வந்து இந்த செய்தியை அவற்றை எத்தி வைக்கிறாரு. அந்த செய்தியை அவர் சொல்றார். அதாவது ஒரு பள்ளிவாயல், அந்த பள்ளிவாயல் வந்து ஒரு இடம் ஒரு யூதன் இருந்து வாங்கிக்கிறான், ஒரு யூதன் இருந்து வாங்கிக்கிறான். அவர் எப்படி சொல்றாருன்னா, இந்த பள்ளியுடைய வரலாறு, இந்த பள்ளி இவ்வளவு கட்டப்பட்டதுக்கான வரலாறு என்ன, அந்த பின்னணி என்ன என்பதற்காக சொல்றார். ஒரு யூதனுடைய இடம், அந்த இடத்தை வந்து ரெண்டுக்கு வாங்குறாங்க, வாங்கி தொழுறாங்க. பள்ளியில சஃப்பு கூட கூட அவன் வந்து ரெண்ட் என்ன செய்யறான், அதிகரித்துக் கொண்டே போறான், தாங்க முடியாத அளவுக்கு ரெண்ட் ஆகிட்டு. அப்ப அந்த இமாம் பள்ளி மக்களுக்கு ஒரு குத்துபா செய்யறாரு. குத்துபா செஞ்சு இந்த மாதிரி கலெக்ஷன் போதாம இருக்குது, நம்ம நிறைய எடுக்க வேண்டியிருக்குது, அதனால அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. அப்படி பேசுற நேரத்துல ஜும்மாவுக்கு போறவு நீங்க நினைச்சு பாருங்க, ஒரு அமெரிக்காவுடைய ஒரு பெரிய பள்ளி வாயில், மக்கள் எல்லாம் தொழுகிற இடத்துல பொதுவாக சாதாரணமான மக்களுக்கு முன்வர நினைவு வராது. அவங்க சாதாரணமான இடங்கள்ல தான் என்ன செய்வாங்க, முன் வருவார்கள். அந்த நேரத்துல என்ன செய்யறாருன்னா, அந்த பள்ளி வாயில கீழே சாதாரணமாக எகிப்திய உணவுகளை வித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு எகிப்திய இளைஞர் எலும்பி இமாம்கிட்ட வந்து சொல்றாரு, நீங்க இந்த டொனேஷனை கலெக்ட் பண்றதுக்குரிய அந்த ஆரம்ப வேலைகளுக்குமே அதுக்காக இந்த பணத்தை வச்சுக்கோங்க. ஏன்னா இப்ப டொனேஷன் தான் தேவை, டொனேஷனே போதாமிக்கிட்ட டொனேஷனுக்கான வேலைகள் செய்யறது பெரிய கஷ்டம், இது அதுக்கு வச்சுக்கோங்கன்னு சின்ன பணத்தை நான் இது ஒரு வருஷமா சேர்த்து வந்தது என்ற ஒரு வேலைக்காக நான் ஒரு வருஷமாக சேர்த்து வந்தது வச்சுக்கோங்கன்றான். இதுல பல விஷயங்கள் அவதானிக்கணும். ஒரு பெரிய கிரௌட்ல இந்த மாதிரி சாதாரணமான ஒரு வியாபாரம் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒருவருக்கு ஒரு உதாரணமா ஒரு கோடி டாலர் அல்லது ஒரு ஐம்பதுனாயிரம் டாலர் தேவைப்படுற இடத்துல கொண்டு போய் பத்து டாலரை யாருக்கும் தர்மம் செய்யறதுக்கு என்ன செய்யாது, நேரடியா அப்படியே கொண்டு வராலும் தெரியாம போட்டு போயிடுவாங்க. பப்ளிக்கா கொண்டு வந்து கொடுப்பதற்கான மனசு வராது. அப்படி வந்தா நம்ம என்ன பேசிடுவோம்னு சொன்னா, கொஞ்சம் ஒரு பொதுவாக எப்படி நடக்கணும்னு தெரியாத ஒரு ஆள், ஜென்ரலா எப்படி என்றவருக்கு கொஞ்சம் தெரியாத ஒரு ஆள் அப்படின்னு நம்ம நினைப்போம், அல்லது முகஸ்துதி என்றாலும் நினைப்போம். அவர் அதெல்லாம் பார்க்கணும். மக்கள் எனக்கு என்ன அளவு கொடுக்கிறார்கள் என்பது மிக முக்கியம் அல்ல, இறைவனுக்கும் எனக்கும் மத்தியில் நான் எப்படி இருக்கிறேன், எனது உண்மை மனநிலை, இதுதான் எங்களுக்கு மிக முக்கியம். எழும்பினாரு, கொடுத்தார். அப்ப அங்க மக்கள் பேசுறாங்க, டொனேஷனே நமக்கு இல்லாத நேரத்துல டொனேஷனுக்கான ஏற்பாடு செய்யறது எப்படி அப்படின்னு கேட்டாங்க. அதை நினைச்சுதான் நான் இந்த பணத்தை நான் தந்தேன், அதுக்கு என்ன செய்யுதே வச்சுக்கங்கன்னு சொல்லிட்டு அவர் போயிட்டார். அதை ஆயிரம் மனிதர்கள் ஆயிரம் என்ன செஞ்சுக்கலாம் நினைத்திருக்கலாம். அவர் அந்த மாதிரி ஒரு இளைஞர் எல்லாருக்கும் தெரியும், பள்ளி கீழே உள்ளவர் தானே. இவர் இந்த தர்மம் செய்ய முன் வந்த ஒரு காரணமாக மக்கள் லட்சம் லட்சமா கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவருடைய அந்த முன்மாதிரி லட்சம் லட்சமா கொடுத்து ரெண்டுக்கு தான் எவ்வளவு கலெக்ஷன் பண்ண நினைச்சாங்க, பள்ளியை வாங்கிட்டாங்க. பள்ளி என்ன செய்தார்கள், முழுமையாக வாங்கிட்டாங்க. அந்த வருடம் அல்லாஹு தாலா ஹஜ் செய்வதற்கான ஒரு சந்தர்ப்பத்தை அந்த இளைஞருக்கு கொடுக்கிறான். ஹஜ் சந்தர்ப்பம் சந்தர்ப்பம் கிடைக்குது.
ஹஜ்ஜுக்கு வந்தவர் அரஃபாவில் துஆ கேட்கிற நேரத்தில் நின்ற நிலையில் மரணித்தார். அரஃபாவுடைய இடத்துல துஆ கேட்டுக் கொண்டிருக்கிற நேரத்தில் நின்ற நிலையில் என்ன செஞ்சுக்கிறாரு, அவரது உயிர் என்ன செய்கிறது, பிரிகிறது. அன்புள்ள சகோதரர்களே, இந்த இடத்துல நம்ம படிப்பினை பெற வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? ஒரு மனிதன் தண்ட உள்ளத்துல வந்து எந்த அளவுக்கு உண்மையாக இறைவனோடு இருந்து கொள்றானோ, மக்கள் எதுவும் நம்மளுக்கு கணிப்பீடு செய்யலாம், ஆனா எந்த அளவுக்கு இறைவனுக்கு அவருக்கு இடையில உண்மையாளராக நடந்து கொள்கிறாரோ அல்லாஹு தாலா அவனை செயல்பாட்டில் என்ன செஞ்சிடறான், உண்மையான ஒரு இடத்துக்கு கொண்டு வந்து வைத்து விடுகிறான் என்பதை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். எத்தனையோ இளைஞர்கள் நம்ம பார்க்கிறோம், நம்ம இவங்க தவ்வா களத்துக்கு சம்பந்தப்பட்டிருக்க மாட்டாங்க, பெரிய இஹ்லாஸ் உள்ளவங்க நம்ம கருதிருக்க மாட்டோம். ஆனா சுஜூதுல அவருடைய உயிர் போன நம்ம என்ன செய்யறோம், பார்க்கிறோம். சுஜூதுல உயிர் போகுது, மார்க்க பணிகள்ல உயிர் போகிறது. காரணம் உள்ளம். காரணம் என்ன? உள்ளம். நம்ம ஹதீஸ்ல என்ன பார்க்கிறோம், ஒரு மனிதர் மரணிக்கிற நேரத்துல என்ன சொல்றாரு, பெரும் பாவியா இருக்கிற மனுஷன் என்ன சொல்றாரு, நான் மரணித்தா என்னை கொண்டு போய் எரித்து காத்துல பறக்க விடுங்கள், அல்லாஹ் என்னை எழுப்ப மாட்டான்றாரு. நாளை மறுமையில் அல்லாஹ் அவரை எழுப்புவா, என்ன கேட்பான், ஏன் இப்படி செஞ்சேன்னு கேட்பான். அவர் ஒன்றுதான் சொல்லுவாரு, யா அல்லாஹ் உன்னை பயந்துட்டேன், நீ எழுப்பி என்னை விசாரிச்சா எப்படி இருக்கும்னு நான் பயந்து விட்டேன், அதனால இப்படி செஞ்சிட்டேன். அல்லாஹ் தஆலா சொல்லுவான், பிஹஷ்யத்திக உதுகிலகல் உதுகிலுகல் ஜன்னா, நீ அஞ்சியதன் காரணமாக உன்னை சொர்க்கத்தில் நுழைக்கிறேன். இவ்வளவு பெரும் பாவம் அது. இன்னும் சொல்ல போனால் குஃபுர் அவருடைய அறியாமை இல்லாது விட்டால், அதுல அறியாமையில செஞ்சதுனால மன்னிக்கப்படுது, இல்லைன்னா அது குஃபுர். அப்படி இருந்தும் அல்லாஹ் என்ன செய்யறான், அந்த இடத்துல மன்னிக்கிறான்டா. இறைவன் பார்ப்பதெல்லாம் என்ன தெரியுமா, நாம் இறைவனிடத்தில் உண்மையில் உள்ள ரீதியாக உண்மையாளராக இருக்கிறோமா. மக்கள் நம்மளை எடை போடுவது என்பது ஒரு பிளஸ் தான், நம்மளை எடை போடுவதன் மூலம் எங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும் உண்மை. ஆனால் எப்பொழுதும் நம்ம அதை அளவுகோலா எடுத்துடக்கூடாது. இறைவனுக்கும் எமக்கும் இடையே நாம் உண்மையாளராக இருக்கிறோமா.